வரணும். ஒரு உள்ள இருக்காது, நோகாம நம்ம சம்பளம் ஆயிட்டு போலாம். அந்த ஆண்டவன் தான் தண்ணி வர வைக்கிறது.
டேய்,
ஐயா வந்தன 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 தானுங்க, ஐயா வந்தன தானுங்க, இங்க வந்தரங்க அனைவரை வணங்கின பாருங்க.
ஐயா வந்தன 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 தானுங்க வந்தன தானுங்க வந்திருக்கு அனைவருக்கு வந்தன தானுங்க.
கூடி இருக்கிற இங்க கூடி இருக்கிற பெரியவர்களே வந்தன தானுங்க, ஐயா வந்தன தானுங்க, நான் கும்பிட்டு அடிபணிந்தேன் கோமாளி தானுங்க. ஐயா வந்தன மாரியாத்தா
அடி தாயம மாரியாத்தா
உனக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? ஐயா வந்தார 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 தானுங்க, ஐயா வந்தார தானுங்க, இங்க வந்திருக்க அனைவரை வணங்கின பாருங்க. சந்தனமோ சவாதிருந்தா பூசிக்கொள்ளுங்க,
அப்படி சின்னைய சமாளித்தா பூசிக்கொள்ளுங்க.
சந்தனமோ சவாதிருந்தா பூசிக்கொள்ளுங்க, கொஞ்சம் சந்தோஷமா எங்க நடத்த பார்க்க வேணுங்க. ஐயா வந்தாரா ஏ வந்தாரா வந்தாரா ஏ வந்தாரா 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 தானுங்க, ஐயா வந்தாரா தானுங்க, இங்க வந்திருக்க அனைவரை வணங்கிறேன் பாருங்க. எந்த ஊரு எனக்கு எந்த ஊரு சொந்த ஊரு மானாமதுரை பக்கம் தானுங்க.
சொந்த எந்த ஊரு எனக்கு எந்த ஊரு சொந்த ஊரு நரிக்குடி பக்கம் தானுங்க.
ஐயா எந்த ஊரு சொந்த ஊரு கலிசேரி தானுங்க.
எந்த ஊரு சொந்த ஊரு புளியங்குளம் தானுங்க. என்னடா பல்ல காட்டுற
நமக்குள்ள பிரச்சனை வேணாம் பாட்ட படிங்க. ஐயா வந்தாலும் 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 வந்து அனைவரை வணங்கிறேன் பாருங்க.
பாருங்க.
ஏன்னா அப்பப்ப அந்த சீக்கு அவனுக்கு வரும். இது எதுக்கு எதிர்த்து பேசுனா நரிக்குடியில அடிக்கிறதுக்கு ஆள் வைப்பேன். ஆனா நாட்டுல நல்ல நடிகரை போட்டு கறி இல்லாதவெல்லாம் பெட்டிக்கு போட்டா வழங்குமா?
ஆமா, ஏண்டா மசுறு வச்சவெல்லாம் பப்புன்னா அப்புறம் நான் பெட்டிக்கு என்னடா என்ன என்னடா
சரி சரி விடுண்ணா, என் பெரியத்தாம என்ன பேசாம இருடா.
விடுறா சின்னத்தம்மனே, நம்மளுக்குள்ள அடிச்சுக்கலாம் உருண்டுக்கலாம்டா.
அந்த அண்ணன் என்ன ஒரு மாதிரி நினைச்சு எந்திரிக்கிறாரு, என்னன்னு ஒண்ணுக்கு இருக்கவா? சரி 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 போங்க. ஆ ஆமா டீ சாப்பிட்டு வாங்க போங்க. அற்புதமான கூட்டம். ஏன்னா அடைகள் போட்டிருக்கீங்க, திறமையான நடிகரை போட்டிருக்கீங்க. இந்த வெடியை நிப்பாட்டுங்க, என்ன உள்ள மூட அவுட் ஆயிருவேன் நானா. வெடியை நிப்பாட்டுங்க, தண்ணி ஊத்துவுங்க. நம்ம அதிசயமா மூணு மணி நேரமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஒரு நாலு வந்தா போடலாம், ஒரு வள்ளி வந்தா போடலாம், அதான் சிறப்பு. நானே டம்மி பேசி எனக்கு போல பிட்டப்பா பேசுற டைலாக் புரியாது மக்களுக்கு. அப்புறம் கலிச்சேரி ratha ஒண்ணுமே செய்யலைன்னு என்னை கோவிக்க கூடாது.
எப்படி மூணு மூட்டை இருக்கும் போலையாடா மணி.
என்னப்பா
நம்ம வந்த இடமும் சரியில்லை, வாச்சடமும் சரியில்லை.
வாக்கப்பட்ட இடமும் சரியில்லை.
வீட்டுல கிளம்பும் போதே கோழி குஞ்சு குறுக்க போச்சு.
ஆமா,
அப்பயே அதை அடிச்சு அப்படியே இங்கே படுத்திருக்கணும்.
அப்பயே அப்பயே குஞ்ச விளக்கிருக்க நீ.
ஓ கடுப்பேத்துறா மயிலா. சரி வாங்க வீட்டுக்கு போவோம், நாளை அப்புறம் நாடகம் நடத்திக்கிறோம்ல. அது சவுண்டோட போதாடா, நம்ம டிராக்டர் மாதிரி.
பண்ணுங்கண்ணே.
பிஞ்சல வளர்த்த சின்ன பசங்க சும்மா இருங்கப்பா, கொஞ்சம் வெடி போடுறத அப்புறமா மாத்தி போடுங்கப்பா. இந்த மைச்சட்டை வைப்பா, இவே வேற இந்த கொடுமையாடா.
நாடகமா நாடகமா எனக்கு ஒண்ணும் புரியல.
பிஞ்சல வளர்த்த சின்ன பசங்க சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
பிஞ்சில பழத்த பசங்களே சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அனைவருக்கும் அழைப்பு கொடுங்கப்பா.
பிஞ்சில
பிஞ்சில
ஏ பிஞ்சல வளர்த்த சின்ன பசங்க சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மாதாயே புண்ணியவதிய சொல்லுத கேளுங்கம்மா, கொத்து முடிய வர வீட்டுக்குத்தான் போக வேணாமா.
ஏ அம்மா தாயே,
தாயே அம்மா
வீட்டுல ஆள்லப்பா, அடுத்த வீடு பாப்பா.
கருவாடு இருந்தாலும் கொடுங்க ஐயா.
ஏ அம்மா தாயே புண்ணியவதிய சொல்றத கேளுங்கப்பா, பெரிய மனுஷன் சொல்லுவதை கேட்டு நடங்க.
தாத்தா பாட்டி தூங்கும் போது குரட்டை விடாது, கொத்து முடிஞ்ச வேண்டே கோமாளி சரியில்லை புரணி பேசாதே.
ஏ பிஞ்சல, ஏ பிஞ்சல, ஏ பிஞ்சல.
என் பிஞ்சல வளர்த்த பசங்கள் எல்லாம் சும்மா இருக்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. இன்னும் முடியலையாடா அது. அப்ப ஆட அப்ப தாண்டா அமர்ந்திருக்கு. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய அன்பு தாய்மார்கள், வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, இந்த நாட்டில் எத்தனை தொழிற்சாலையை தொடங்கி வேலை பார்த்தாலும் துண்டு ஓட வரக்கூடிய விவசாய பெறங்குடி மக்களே, நான் சொல்லிடுறேன். இங்கு யார் மணி தொடருக்கும் பெரிய வாத்தியாற்று பிள்ளை எனது அன்பு சகோதரன் நமது புளியங்குளத்தை சேர்ந்த சி கே எஸ் ஜெய மணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தை சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே மிருதங்களுக்கும் அன்பு மாமா திருப்பாச்சத்தி மண் கண்டெடுத்த சமயமுத்து அவர்கள் கிராமத்தை சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே பலவாசத்தில் இருக்கும் மடப்புரம் காளி அந்த கோழி பொங்கோ போடுறாங்க. ஏனாதியை சேர்ந்த எம் கே சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. தாளம் சொல்றக்கும் ஐந்தறிவு சீவன் தம்ம.
என் எஸ் டி பூமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். என்னை விளம்பரப்படுத்துப்பா.
இங்கே பபுனாக நடிக்கும் உங்கள் ஊர் அருகாமையில் உள்ள கள்ளிச்சேரியைச் சேர்ந்த mandakaraiyan என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இப்பதான் தெரியுது, இம்போட்டு ரசிகர் இருந்தா சிவகங்கை மாவட்டம் ஏன்டா பண்டம் பஞ்சமா போச்சுன்னு. இந்த வருஷம் வளைஞ்சோம். பொன்னாடை போத்து கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமமா இந்த வி கரிசல் குளம் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மதிப்புக்குரிய அன்பு சித்தப்பூர் நமது நத்தபுரைக்கு நாரதர் பழனிசாமி அவர்கள் சார்பாக நன்றி, வணக்கம். இந்தாப்பா.